உங்கள் மனதை கவர்ந்த சில திரைப்பட பாடல்கள் சின்ன வயசுலேருந்து இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எப்போ கேட்டாலும் இந்த பாட்டு ஆஹா அமைதியாக இருக்கும் அப்படின்ற பாடல்கள் இருந்தால் ஒன்று ரெண்டு எங்களுக்காக நீங்கள் பாடினீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ ஆ சரி சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும் உங்கள் வாழ்க்கையில்.
சரி சரி.
அந்த மாதிரி ஏதாவது?
அது உண்மையிலே முதல்ல என்னை வந்து ஈர்த்த பாடல் அப்படின்னா அது திரைப்பட பாடல் அல்ல, ஒரு மதம் சம்மந்தப்பட்ட பாடல்.
அண்ணா ஆ Very good.
எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்து தோப்புத்துறைன்னு ஒரு ஊர் இருக்குது.
சரிங்க அண்ணா.
அதை கடந்து தான் நான் படிக்க போகணும். என்னுடைய இளமை காலத்தில் ஒரு நாளைக்கு 28 கிலோமீட்டர் நடந்து படித்தது நான்.
ஓ, எவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம். போக 14 வர 14. அப்போ அந்த ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த மரைக்காயர் வீடுகள் தான். அவங்க வீட்டில் தான் டேப் ரிக்கார்டர் இருக்கும் அப்போ.
சரி. ஓ
ஏன்னா எங்கள் பக்கத்தில் அப்போ அவங்க தான் வசதியானவங்க. ஒவ்வொரு வீட்லேயும் பாடிக்கிட்டு இருக்கோம். பாடுற பாட்டு எல்லாம் நாகூர் ஹனீஃபா அவர்களுடைய பாட்டு தான் பாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹா
ஆரம்பத்தில் கேட்ட பல்லவி கடைசி சரணம் வரைக்கும் முழுமையாக கேட்குற அளவுக்கு எல்லார் வீட்லேயும் பாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அப்படி கேட்டு கேட்டு அவருடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு பதிவாகி போய் முதல்ல மனதில் பதிந்தது. பாட ஆரம்பிச்சது, நம்மளும் பாடி பார்ப்போமா அப்படின்னு பாட ஆரம்பிச்சது அந்த பாட்டு தான்.